பாருங்கள், நம்ம 3 முட்டையை இப்படி வேக வச்சு எடுத்துக்கலாம். நம்ம கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். சேர்த்து வேக வச்சுக்கலாம். பாருங்கள், நமக்கு வந்து 3 முட்டை வேக வச்சாச்சு. இப்போ வந்து ஆற வச்சு உரித்து எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து 3 முட்டையை வேக வச்சு தோலை உடச்சி இப்படி எடுத்து வச்சாச்சு. நம்ம இப்போ 3 முட்டையை நம்ம கேரட்டு சீவுற மாதிரி சீவி எடுத்துக்கலாம். நம்ம கேரட்டு சீவுறதை வச்சு இப்படி நல்லா சீவி எடுத்துக்கோங்க. 3 முட்டையை நான் இப்போ சீவி நல்லா போய் எடுத்துக்கிட்டே பாருங்கள். 3 முட்டையை நல்லா சீவி இப்படி எடுத்தாச்சு கேரட்டு சீவுறத மாதிரி. பாருங்கள், நம்ம வந்து கேரட்டு சீவுறதை வச்சு இப்போ 3 முட்டையை நல்லா சீவி எடுத்துக்கிட்டோம் பாருங்கள். Hi friends, welcome to Shanthini vlog. நம்ம சேனலுக்கு என்ன பார்க்க போகிறோன்னா முட்டை கட்லெட்டு தான் செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். முட்டை கட்லெட்டுக்கு தேவையான பொருள் பார்க்கலாம் வாங்க. 3 முட்டையை நான் வேக வச்சு கேரட்டு சீவுற மாதிரி சீவி வச்சுருக்கேன். ஒரு பெரிய வெங்காயம் சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். ஒரு கேரட்டை சீவி வச்சுருக்கேன். 3 டீஸ்பூன் கடலை மாவு, தேவையான அளவு உப்பு, தேவையான அளவு புதினா சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு கருவேப்பிலை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். தேவையான அளவு மல்லித்தழை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேன். நான் ஒரு துண்டு இஞ்சி கேரட்டு சீவுற மாதிரி நான் சீவி வச்சுருக்கேன். 1/4 டீஸ்பூன் மிளகுத்தூள், 1/4 டீஸ்பூன் மஞ்சத்தூள், 1/4 டீஸ்பூன் கரம் மசாலா, 1 டீஸ்பூன் மட்டன் மசாலா தூள், 1 டீஸ்பூன் தனி மிளகாய் தூள். நம்ம இதை வச்சு தான் அன்னைக்கு முட்டை கட்லெட்டு செய்ய போகிறோம். வாங்க எப்படி செய்யலாம்னு சொல்லி பார்க்கலாம். ஒரு பவுல் எடுத்துக்கோங்க. அதில் வந்து ஒவ்வொரு பொருளாக ஆட் பண்ணிக்கலாம். நம்ம வந்து 3 முட்டையை வேக வச்சு கேரட் சீவுற மாதிரி சீவி வச்சுருந்தாலும் அதை சேர்த்துக்கலாம். ஒரு வெங்காயம் நறுக்கி வச்சுருந்தாலும் அதையும் சேர்த்துக்கலாம். கேரட்டு சேர்த்துக்கோங்க. புதினா சேர்த்துக்கோங்க. கடலை மாவு சேர்த்துக்கோங்க. கருவேப்பிலை சேர்த்துக்கோங்க. மல்லித்தழை சேர்த்துக்கோங்க. தனி மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. கரம் மசாலா, மிளகுத்தூள், மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. மட்டன் மசாலா சேர்த்துக்கோங்க. இஞ்சி சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்துக்கோங்க. வீட்டில் ஒரு பச்சை மிளகாய் இருந்தால் ஒரு பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. நான் அன்றைக்கி பச்சை மிளகாய் சேர்க்கலை. எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், நம்ம முட்டையில் வந்து ஈரப்பதம் இருக்கும். அதனால் நம்ம தண்ணி அதிகமாக சேர்த்துக்க தேவையில்லை. நம்ம இப்படியே பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு முறை நீங்கள் வீட்டில் இப்படி முட்டை கட்லெட் செஞ்சு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். ஈவினிங் ஸ்நாக்ஸாகவும் நீங்கள் செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா பருப்பு குழம்பு, சாம்பாருக்கு இப்படி செஞ்சு கொடுங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க.
ஒரு முறை நீங்களும் வீட்டில் இப்படி செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். முட்டை கட்லெட்டு ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் இதை செஞ்சு கொடுக்கலாம். நமக்கு முட்டையிலேயே தண்ணி பதம் இருக்கிறதுனால நம்ம தண்ணி சேர்த்துக்க தேவையில்லை. இங்கே பாருங்கள், எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம எல்லாம் மிக்ஸ் பண்ணி நல்லா இப்படி உருண்டை பிடிச்சி வச்சுக்கோங்க. இப்போ நம்ம கட்லெட் மாதிரி தட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம வந்து கட்லெட்டுக்குங்க பாருங்கள், இப்படி உருண்டை பிடிச்சி இப்படி இருக்கிற மாவை தட்டி ஒரு பாத்திரத்தில் இப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இங்கே பாருங்கள், நீங்கள் ஒரு முறை வீட்டில் இப்படி செஞ்சு பாருங்கள். கட்லெட்டு டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இங்கே பாருங்கள், முட்டை கட்லெட்டு இப்படி எல்லாம் இருக்கிற மாவெல்லாம் இப்படி உருண்டை பிடிச்சி பாருங்கள். நான் எல்லாத்தையும் இப்படி கட்லெட்டு மாதிரி எடுத்து வச்சுக்கிட்டேன் பாருங்கள். நீங்களும் இப்படி ஈவினிங் ஸ்நாக்ஸாக கூட நீங்கள் குழந்தைங்களுக்கு இப்படி செஞ்சு கொடுக்கலாம். சட்டுன்னு செஞ்சிடலாம். டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்கும். இங்கே பாருங்கள், நமக்கு சூப்பராக முட்டை கட்லெட்டு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். பாருங்கள், எல்லாத்தையும் எல்லா மாவையும் நம்ம இப்போ கட்லெட்டு மாதிரி தட்டி எடுத்து வச்சுக்கிட்டோம் ஒரு தட்டில். இங்கே பாருங்கள், நீங்களும் இப்படி எல்லாத்தையும் தட்டி எடுத்து வச்சுக்கோங்க. பாருங்கள், நம்ம வந்து எல்லாத்தையும் தட்டி எடுத்து வச்சாச்சு. நம்ம இப்போ ஒரு கடாய் அடுப்பில் வச்சாச்சு. தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கலாம். பாருங்கள், நமக்கு எண்ணெய் ஹீட் ஆயிடுச்சு. இப்போ வந்து ஒவ்வொரு கட்லெட்டாக போட்டு எடுத்துக்கலாம். நீங்கள் இப்படி வீட்டில் ஒரு முறை ஈவினிங் ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இல்லைன்னா சாம்பார், பருப்பு குழம்புக்கெலாம் இப்படி செஞ்சு கொடுங்க. டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். இங்கே பாருங்கள், இப்படி ஒவ்வொன்றையாக போட்டு எடுத்துக்கலாம். ஒரு முறை இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம ஒவ்வொன்றையாக மாற்றி போட்டுக்கலாம்.
எல்லாத்தையும் நல்லா மாற்றி போட்டாச்சு. கொஞ்சம் வேகட்டும், அதுக்கப்புறம் நம்ம எடுத்துக்கலாம். நமக்கு சூப்பராக வெந்துருச்சு பாருங்கள். நம்ம இப்போ ஒவ்வொரு கட்லெட்டாக எடுத்து வச்சுக்கலாம். நீங்கள் பாருங்கள், டேஸ்ட் நமக்கு வேறு லெவலாக இருக்கும். இங்கே பாருங்கள், சூப்பராக ரெடி ஆயிடுச்சு நமக்கு கட்லெட்டு. நீங்கள் ஒரு முறை இந்த வீடியோ பார்த்து வீட்டில் செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். பாருங்கள், நம்ம கட்லெட்லாம் எடுத்தாச்சு. மீதி இருக்க கட்லெட்டையும் நம்ம இப்போ போட்டு எடுத்துக்கலாம். நீங்களும் வீட்டில் எப்படி செஞ்சு பாருங்கள். ஈவினிங் ஸ்நாக்ஸை செஞ்சு குழந்தைங்களுக்கு கொடுங்க, விரும்பி சாப்பிடுவாங்க. நம்ம சட்டுன்னு செஞ்சிடலாம், நேரம் அதிகமாக எடுத்துக்காது. பாருங்கள், எல்லாத்தையும் நம்ம சேர்த்தாச்சு. எல்லாத்தையும் நல்லா மாற்றி போட்டாச்சு. சூப்பராக இருக்குது பாருங்கள், டேஸ்ட்டும் வேறு லெவலாக இருக்குது. பாருங்கள், நமக்கு சூப்பராக கட்லெட்லாம் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நீங்களும் இந்த வீடியோ பார்த்து வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். நமக்கு சூப்பராக கட்லெட் ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நமக்கு சூப்பராக கட்லெட்டு டேஸ்ட்டாக சுவையாக நமக்கு ரெடி ஆயிடுச்சு பாருங்கள். நம்ம சாஸை வச்சு நம்ம இப்போ கட்லெட்டு சாப்பிட போகிறோம். நீங்கள் எப்படி சாப்பிட்டு பாருங்கள், டேஸ்ட்டு வேறு லெவலாக இருக்கும். ஒரு கட்லெட் எடுத்து செஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு வேறு லெவல். இந்த வீடியோ பார்த்து நீங்களும் வீட்டில் ஒரு முறை செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு சொல்லி எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். முக்கியமாக சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Okay, bye.